விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யாரு சார்?
விசாக நட்சத்திரம் முருகனுடைய நட்சத்திரம், இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிக்கல்கள் வாழ்க்கையில் ஏற்படும் போது இவங்க வழிபட வேண்டிய சித்தர் என்னன்னு கேட்டிங்கனாக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சித்தர் தான் அது. பொள்ளாச்சி ஆனைமலை பக்கத்தில் புரவிப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. புரவிப்பாளையம் சித்தர் கோடி சுவாமிகள்னு பேர். யார் போனாலும் வந்து கோடி கோடியாக பெருகட்டும்னு தான் அவர் சொல்லிகிட்டே இருப்பார். மிகப்பெரிய இந்த நம்ம சமகாலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய சித்தர் அவர். அவருடைய அணுக்க தொண்டராக ஒரு காலத்தில் இளையராஜா அவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் போய் போது பார்த்தீங்கன்னாக்கா பூத்துக்குழி ஜமீன்னு சொல்லுவாங்க, அந்த மாடியில் தான் அவர் இருப்பார். அவர்கிட்ட போய் ஒரு சாக்லேட்டு என்னமோ கொடுத்தா அவர் வாயில் போடுவார். வாயில் போட்டுட்டு திருப்பி அதை எடுத்து கொடுப்பாரு. அதை வந்து வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப போட்டி இருக்கும் இங்கே. அவர் வாயில் போட்டு எது கொடுத்தாலும் அவர் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆவாங்கங்கிறது அந்த பக்கம் ஒரு பெரிய ஒரு இதாகவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த புரவிப்பாளையம் கோடி சுவாமிகளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைனாலும் புரவிப்பாளையம் சொல்ல வேண்டியதில் கோடி சுவாமிகள் போற்றி அப்படிங்கிற ஒரு போற்றிய ஒரு 11 தடவை சொல்லிட்டு வந்தாங்கன்னாக்க இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும்.